எழுத்தாளர் எஸ் ரா அவர்கள் Sirithu Velicham அப்படின்ற ஒரு புத்தகத்தில் வாசனையாக மாறுங்கள் அப்படின்ற ஒரு தலைப்பு கீழே வந்து ஒரு விஷயம் பதிவு பண்ணியிருக்காங்க. அது என்னென்னா வந்து அவரோட யாமம் நாவலுக்காக அவர் வந்து அலிகார், அது வந்து மத்திய பிரதேஷில் இருக்குது, சாரி உத்தரப்பிரதேஷில் இருக்குது. ஸோ அங்கே வந்து அவங்க போயிருக்காங்க. ஸோ அங்கே போய் அவங்க வந்து ரோஜா பூலேருந்து அந்த சென்ட், அந்த அத்தர் தயாரிக்கிறவங்கள வந்து பார்த்துருக்காங்க. அங்கேருந்து நம்ம யாமம் நாவல் எழுதலாம் அப்படின்னு சொல்லி அங்கே போய் அவங்கள சந்தித்து பேசும்போது ஒரு வயசானவர் வந்து எஸ் ரா அவர்கள்ட்ட வந்து ஒரு பகிர்ந்த விஷயத்தை வந்து இதில் வந்து போட்டிருக்காங்க, இதில் தகவலாக சொல்லியிருக்காங்க. அது என்னென்னா, அவர்களோடு பேசிக்கொண்டிருந்த போது அங்கிருந்து வயதானவர் சொன்னார், இந்த வாசனையெல்லாம் நாம் உருவாக்கியவை. அரை மணி நேரமோ அரை நாளோ ஒரு நாளோ இந்த வாசனை இருக்கக்கூடும். ஆனால் மனிதர்களிடம் எப்போதும் மாறாத வாசனை ஒன்று இருக்கிறது. அதற்கு நாம் முக்கியத்துவம் தருவதில்லை. மனிதர்களின் தீராத வாசனையின் பெயர் சிரிப்பு. குழந்தைகளின் சிரிப்பை பார்த்திருக்கிறீர்களா? காரணம் இல்லாத சிரிப்பு அது. குழந்தைக்கு நினைவுகள் இல்லை. அது சிரிப்பை மட்டுமே தன் சந்தோஷத்தின் வெளிப்பாடாக கொண்டிருக்கிறது. குழந்தைகள் சிரிக்கும்போது நமக்கு ஏற்படும் சந்தோஷம் அளவில்லாதது. அப்படியான சிரிப்பு வளர வளர தேய்ந்து விடுகிறது. காரணமில்லாமல் சிரிக்கக்கூடாது என்று பழக்கி விடுகிறோம். பொது இடங்களில் வாய்விட்டு சிரிப்பவர்களை காண முடிவதில்லை. காசு கொடுத்து சிரிப்பை வாங்க வேண்டியதாக உள்ளது. பல நேரங்களில் சிரிப்பதற்காக இடம் தேடி ஆள் தேடி அலைகிறோம். நடுத்தர வயதில் சிரிப்பை முழுமையாக கைவிட்டு விடுகிறோம். தீர்க்க முடியாத நோய்களில் ஒன்று சிரிப்பை இழப்பது. அதை நாம் உணர்வதே இல்லை. ஞானிகளும் குழந்தைகளும் சிரிப்பதற்கு காரணத்தை நாடுவதில்லை. பனி உருகுவது போல சிரிப்பு அவர்களின் மனதின் இயல்பாக வெளிப்படுகிறது அப்படின்னு சொல்லி சிரிப்பு வந்து எவ்வளோ முக்கியம் அப்படின்றத வந்து அந்த வயசானவர் வந்து அந்த எஸ்ராட்டா சொன்னதாக வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. நீங்களும் வந்து உங்களுக்கு டைம் இருந்தால் புத்தகம் படிங்க. வாசிப்பு பழக்கம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நன்றி.